இன்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக நாமக்கல் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு இன்று நாமக்கல்லிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட பொதுக்குழுவில் ஏராளமான தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதில் மிக முக்கியமான தீர்மானங்கள் என்னவென்று சொன்னால், இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு முன்னால், முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன்னால் எங்களுக்கு ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகள் 4 ஆண்டுகள் உருண்டோடிய பிறகும் ஒரு சின்ன கோரிக்கை கூட நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சராகவே இன்றும் எங்கள் முன்னால் அவர்கள் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு இம்மி அளவு கூட, ஒரு கடுகு அளவு கூட, ஒரு சின்ன கோரிக்கை கூட நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சராகத்தான் இன்று தமிழகம் முழுவதும் அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதை தமிழகத்தினுடைய ஆசிரியர்களும் அரசூழியர்களும் எங்களுடைய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகமும் இத்தகைய செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். 4 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. இன்னும் ஒரு 6-7 மாதம் தான், அதற்கு பிறகு தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஆனால் இந்த அவர் கொடுத்த வாக்குறுதி மிக முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வந்து அமுல்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி ஆட்சி கட்டிலே அமர்ந்தவர் இன்றும் 4 ஆண்டுகள் ஆன பிறகும் அதை பற்றி அவர்கள் ஏறெடுத்து பார்க்கவில்லை. அந்த கோரிக்கை என்ன ஆச்சுன்னு சொல்லலை. இப்போ ஒரு குழு, மூவர் குழு ஒன்று போட்டு வச்சிருக்காரு. அந்த குழு என்பது ஏமாற்றுவதற்காக, ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றுவதற்காக, திசை திருப்புவதற்காக, அவர்களை வஞ்சிப்பதற்காக போடப்பட்ட குழுவை தவிர அது ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஊதியத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அந்த நல்லெண்ணத்தில் போடப்பட்ட குழு அல்ல அல்ல என்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் வலுவாக நம்புகிறது. அதே போன்று கலைஞர் அவர்கள் கொடுத்த உரிமை, வேறு யாருமில்ல, இன்றைய முதலமைச்சர் அவர்களுடைய அப்பா மு.க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுத்த உரிமை இந்தியாவிலேயே வேற எந்த முதலமைச்சரும் கொடுக்கல. ஈட்டிய விடுப்பை ஒப்படைத்து ஊதியம் பெறக்கூடிய அந்த உரிமையை அவருடைய நம்முடைய இன்றைய முதலமைச்சருடைய அப்பா தான் இந்தியாவிலேயே முதன் முதலிலே இன்ட்ரடியூஸ் பண்ணவர், அறிமுகப்படுத்தியவர். தன்னுடைய அப்பா அறிமுகப்படுத்திய அந்த உரிமையை கூட இன்று அவர் பெயரை சொல்லி ஆட்சி செய்யக்கூடிய அவருடைய மகனாக விளங்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த உரிமையை ELI ஈட்டிய விடுப்பை ஒப்படைத்து ஊதியம் பெறக்கூடிய அந்த சலுகையை பறிமுதல் செய்திருக்கிறார். இந்த வேதனையை என்ன என்று சொல்லுவது? இந்த வேதனையை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. அதே போல பேரறிஞர் அண்ணா கொடுத்த சலுகை மிக மகத்தான சலுகை, தமிழ்நாட்டில் வேற எந்த முதலமைச்சரும் கொடுக்காத ஒரு சலுகை பேரறிஞர் அண்ணா கொடுத்தது. ஆசிரியர்கள் உயர்கல்வி பெற்றால் அது முழுக்க முழுக்க மாணவ செல்வங்களுக்குத்தான் பயன்படும் என்ற அடிப்படையில் ஆசிரியர்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு உயர்கல்வி தகுதிக்கும் 2 ஊதிய உயர்வுகளை அவர்கள் ஊக்க ஊதியமாக கொடுத்தார். அந்த அறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்த அந்த உரிமையையும் அவர் பெயரை சொல்லி ஆட்சி செய்யக்கூடிய இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடியோடு அதை பறிமுதல் செய்திருக்கிறார். இதை நாங்கள் ஏற்க முடியாது, மன்னிக்க முடியாது. அந்த உரிமையையும் எங்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும். இத்தகைய உரிமைகளை எங்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால், உடனடியாக அமுல்படுத்தவில்லை என்று சொன்னால், தமிழகத்தில் ஆசிரியர்களும் அரசுகளும் திரண்டு எழுவார்கள், போராட்டங்களை எழுச்சியுடன் நடத்துவார்கள். உங்களை கண்டிப்பாக உங்கள் இந்த கோரிக்கைகளை ஏற்க வைக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் இந்த ஆசிரியர்கள் அரசு சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த சூழ்நிலையை நீங்கள் மோசமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம், போராட்ட சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டாம். உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை அழைத்து பேச வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆகவே அழைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லாத சூழ்நிலையில் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் பலமுறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களிடத்திலே முதலமைச்சர்களிடத்திலே 7 முறை நாங்கள் உங்களை மீட் பண்ணி சொல்லியிருக்கிறோம், கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறோம். ஆகவே உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக ஏற்று நிறைவேற்றி, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி ஆசிரியர் உள்ளங்களிலும் அரசுரியர் உள்ளங்களிலும் நீங்காத இடத்தை பெற்ற ஒரு முதலமைச்சராக நீங்கள் வலம் வர வேண்டும், வலம் வர வேண்டும் என்ற எங்களுடைய ஆவலை இந்த பொதுக்குழுவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஆ. மாயவன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்.